அண்ணே என்னன்னு தெரியலண்ணே, அடைச்சிக்கிச்சுண்ணே.
தண்ணியாக குடிக்க வேண்டியதுனடா.
நீங்களா யாரியா?
நாங்கெல்லாம் யாரா?
நாங்கள் கலாய்க்க,
ஆடியன்ஸ் கமெண்ட் அடிக்க,
அதில் நாலு பேர் கழுவி ஊத்த,
அதை நாங்கள் படித்து பார்க்க.
ஒரே கூத்தாதான் இருக்கும். ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா கம்நாட்டு பயலோடா.
அண்ணே நான் வெண்டியே சொன்னனே. அண்ணே என்னன்னே தெரிலண்ணே. காலையிலனா நல்லா தானே போகுது, நைட் ஆனால் தானே இப்படி.
அது எல்லாத்துக்கும் கூட பிரச்சனை. ரெண்டு பூண்டு மாத்திரை வாங்கி போட்டு சரியாயிரும்.
யோ நான் வெண்டியை பற்றி சொன்னியா?
என்னடா இந்த வண்டி வச்சது ரொம்ப தொல்லையா இருக்கு. அண்ணா இந்த வண்டி என்னன்னே தெரியல. அண்ணா பூக்கோட்டைக்காரண்ணே, என்னண்ணே நீ இங்கே வேலை பார்க்குற?
ஏ வாடா, என்ன பண்ணுறது, நமக்கும் வயிறு இருக்கே. நல்லா ஆடுறா, நான் போடா உதைக்க.
சரிண்ணே, நம்ம வண்டி என்னன்னு தெரியல, ஓட மாட்டேங்குது, என்னன்னு பாருண்ணே.
வண்டி எடுத்து அப்படி போறா. நீ என்னடா அடிக்க சொன்னா குதிச்சிடலான் இருக்க. தள்ளுறாண்டு புறாத புறா, எடுத்துட்டு போ. என்ன எடுக்கல? திரும்படி. ஆ சரி தரடா. உனடா ஆச்சு?
ஓட மாட்டேங்குதுண்ணே.
இந்த தான் ஓடுதாடா.
அண்ணே மணி ஆச்சுண்ணே, நான் போன டைம் ஆச்சுண்ணே.
ஆ சரி சரி சரி. ம் தக்கம் நடி என்ன பண்ணிட்டு இருக்கான்? இது நல்லா இருக்கே தம்பி. மெதுவா தொடங்க.
சரி அண்ணா.
செருப்பு பிஞ்சு போயிரு நாய வேகம் தொடரா. இப்போ நான் உதைக்க ஓனர் வேற ஒத்தாளா விட்டுட்டு போயிட்டான், கொல்றான் இவங்க வேற.
அண்ணே புதுக்கோட்டாரண்ணே, இங்கே வாண்ணே, இங்கே பாருண்ணே.
ஒரு நிமிஷம் நான் வரேன்டா, இருடா. டேய் இருடா, என்னடா?
என்னான்னு என் பொண்டாட்டி அங்கே நிற்கிற, பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறானே, போய் அழைக்க போனேண்ணா
யோ இங்கே வேலையை முடினே, இங்கே வேலையை முடினே. என்னண்ணே நீ?
ஏய் ஒரு நிமிஷம் நான் ஒருத்தன் தானே இருக்கேன், இருடா சேத்த இந்த வரேன்டா இருடா.
பாருண்ணே.
அவன் கொடுத்த வண்டி எடுக்க மாட்டேன், தொலைய மாட்டேன். அவனாக இருந்தால் ஏதாவது போட்டு அடித்து எடுத்துருவான், நம்ம உயிரை போட்டு வாங்க வாங்க வாங்குறாங்க எடுத்துக்கிட்டு.
இப்போ நான் அதுக்கு அவன் வரானான்னு பாரேன்.
சரி தம்பி நீ எடுத்துகிட்டு போப்பா. வர்ற ஆத்திரத்தை புட்டிக்கு வீசிடலாம் போல இருக்கு. போச்சுடா, நம்ம பொண்டாட்டி நம்ம சொன்ன பேச்ச கேட்காது, பைக்கை கேட்க போகுது. தம்பி நானும் எவ்வளோதான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் பார்த்துட்டேன், முடியலை என்னால். டைமும் 10, 10:30 ஆயிடுச்சு. நானும் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு படுக்கணும். நல்லா இருப்பாடா, என் வண்டியை வேணா எடுத்துகிட்டு போடா, நாளைக்கு கொண்டாந்து குடுறா.
அண்ணே ஓ வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போனால் காலைல டைம் என்ன கொஞ்சம் பாருண்ணே, கொஞ்சம் மணி ஆச்சுண்ணே.
ஐயோ டேய் என்னையும் கொஞ்சம் யோசிக்க வேணாமாடா.
நிற்கிறானே, நான் அவ்வளோ வேற போய் அழைச்சிட்டு வரணுண்ணே.
டேய் போடா, யார்ட்டாவது வண்டி வாங்கிட்டு போடா ப்ளீஸ்டா, போடா டேய் போடா போடா.
ஐயோ சரிண்ணே வரேண்ணே.
ஆ சரி சரி சரி, காலைல நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்டா. சரி போடா போடா போடா. சோ போடி.
ஹலோ சொல்கிறா. ஐயோ அண்ணே, அண்ணே என் ஃப்ரெண்டு பெட்ரோல் சுத்துறா இல்லை பெட்ரோல் போகிறான்னு சொன்னானே, அது அப்படியே மறந்துட்டேண்ணா.
டாக்டர் சாபுத்ரி.
ஏ சொல்லுங்க.
ஒரு சைடாக வலிக்குது டாக்டர்.
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வழக்கமாக வீட்டில் ஒரு வழிமுறை பண்ணுவீங்க, அதெல்லாம் நீங்கள் பண்ணீங்களா?
இல்லை, பண்ணலை.
ஓ சீட். எப்போலேருந்து உங்களுக்கு வயிறு வலிக்குது?
காலையில இருந்து.
சார் இந்த மாதிரி பிரச்சனை நீங்கள் உடனே என்கிட்ட வந்துடக்கூடாது. உங்கள் வயிற்றுல என்னமோ ஒரு சின்னதாக ஒரு தக்காளி தோல் தான் மாட்டியிருக்கும். அதுக்கு உடனே என்ன மாதிரி ஒரு சில தற்கொலை டாக்டர்கள் உடனே உங்களை அப்படியே மல்லாக்கா படுக்க வச்சு, நீ நினைக்கிற மாதிரி இல்லை, உடனே உன் பேரண்ட்ஸ் கிட்ட போய் 3 மணி நேரத்துக்குள்ள 3 லட்ச ரூபா கட்டினாதான் உன் உள்ள காப்பாற்ற முடியும், இல்லைன்னா உன் உள்ள உயிருக்கே அவ தும்பேன்.
படுக்க வச்சு
அதை கேட்ட உங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, அறக்க பறக்க ஓடி அங்கே இங்கே கடனை உடனே வாங்கி வந்து என்கிட்ட கொண்டாந்து கட்டுவாங்க. கட்டின உடனே நான் அதுக்கு பதிலுக்கு என்ன பண்ணுவேன், காலையில இங்கிட்டு போவேன்,
கரெக்ட்.
மதியானம் அங்கிட்டு போவேன், நைட்டு எங்கிட்டாவது போவேன்.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் ஓடி வந்து ஒண்ணுமே இல்லாத வைத்த ஒரு அளவுக்கு கீரலை போட்டு அதை ஒழுங்கா கூட தைக்காம உன் பேரண்ட்ஸ் கிட்ட போய் நின்று, don't worry, கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, கரெக்டான டயத்துக்கு நீங்கள் பணத்தை கட்டினால நாங்கள் உங்கள் பையனை காப்பாற்றியாச்சு அப்படிம்பேன். ஆனால் இந்த கம்நாட்டி போய் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டேன். அதை புரிஞ்சுக்க தெரியாத உன்னோட பெத்தவங்க என்னை கடவுளாக கையெடுத்து கும்பிடுவாங்க. என்னடா ஆமாம், நீங்கள் எதுக்கு வந்திய?
அக்கா மோளை பார்க்க போனாதான் அட்ரஸ் கேட்டு வந்தேன்.
2 செட்டு மாத்திரை போட்டு போறீங்களா?
என்னது மாத்திரையா?
மச்சான் மச்சான் உன் மேல ஆசை வச்சான் வச்சு அந்த பைய கூட நீ சேர்ற வரைக்கும் எந்த காலமும் நீ எல்லாம் உருப்பட மாட்டடா, உருப்படாமடா போவேன். ஆனா நீ ஐயோ வந்துட்டானே. ஏ வாப்பா, இப்போதான்ப்பா உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆப்பா கேட்டுட்டு தான்ப்பா வந்து.
கேட்டுட்டியா? அப்புறம் எதுக்குடா உள்ள வந்த? இந்த அனாதை உங்களை தானப்பா அப்பா அம்மா நினைச்சிருந்தேன். ஏ அப்படி இல்லை, என்னைய போய் எப்படிப்பா அப்படிலாம்? காலையில எழுந்திரிச்சு உங்க புள்ள பல்லு விளக்க பிரஸ்ஸை தேறானே பீடி கேட்டை தான் தேடுவான். இன்ன வரைக்கும் நான் அதை உங்ககிட்ட சொல்லியிருக்கேனா? இன்ன வரைக்கும் தண்ணியை குடிச்சதுன்னு உங்க தலையில சத்தியம் பண்ணியிருக்கேன், அதுவும் தண்ணியை போட்டு அதே நான் இன்ன வரைக்கும் உங்ககிட்ட சொல்லியிருக்கேனா? என்னைய கெடுக்கிறது உங்க புள்ளதாப்பா, அதே நான் இது வரைக்கும் உங்ககிட்ட சொல்லியிருக்கேனா?
அதான் எல்லாத்தையும் சொல்லிட்டியேடா.
எல்லாத்தையும் என் மனசுல வச்சு பூட்டி பூட்டி வச்சதுக்கு என்னையே நீங்க இல்லப்பா, நீ தப்பா புரிஞ்சு. எல்லா அப்பா அம்மாவும் போல தான் புள்ள யோக்கியந்தாங்கிற நீ நிரூபிச்சு முடிவு பண்ணிட்டியல்ல.
டேய், நான் ஒரு புள்ளே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாரா.
என்னைய மட்டும் ஒதுக்கிட்டீங்களப்பா. இல்லப்பா, நான் அப்படி எதுவும் சொல். பெத்து எடுத்தவனா என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
எங்களையும் மனுஷனாக மதித்து எங்களோட வீடியோ இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்களால் முடிந்தால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எங்களால் முடிந்த பெஸ்ட் அண்ட் காமெடி நாங்கள் கொடுக்க ட்ரை பண்ணுறோம். இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.